ஒன்டாரியோ டொரண்டோவின் கிழக்கு யோர்க்கில் இறைச்சி அரைக்கும் இயந்திரத்தில் சிக்கிய 19 வயது பெண் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் ஓவர்லியா ஃபவுல்வர்ட் மற்றும் தோன்கிளிஃப் பார்க் டிரைவ் அருகே உள்ள ஒரு ஸ்ட்ரிப் மால் பகுதியில் நடந்தது. காயமடைந்த பெண் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வகையான தொழில்துறை விபத்து அரிதானது எனவும் தனது அனுபவத்தில் சில முறை இவ்வாறு நடந்திருப்பதாகவும் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பணியிட காயங்களுக்கான நிலையான நடைமுறையைப் போலவே தொழிலாளர் அமைச்சகம் இந்த விபத்தை விசாரித்து வருகிறது. இதேவேளை விபத்தில் சிக்கிய பெண்ணின் காயங்களின் சரியான அளவு பகிரங்கமாக உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் அவை அவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடியவை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பணியிட மற்றும் விபத்துக்கான காரணம் பற்றிய கூடுதல் விவரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வருடம் பிரபல சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் பாரிய அவனுக்குள் சிக்கிய இந்திய யுவதி ஒருவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.